மக்கள் பொதுமக்களை கூட்டின்னு வரது எங்கள் வேலை இல்லைம்மா. பொதுமக்களை கூட்டின்னு வரது எங்கள் வேலை இல்லை. நாங்கள் வந்து அரசாங்கம் சொல்கிற போல 500 பேர் 25,000 வாக்காளர் இருக்கிற ஊரில் ஒரு 10 பேர் கூட உட்காரலும் போது எங்களுக்கு அந்த கிராம சபை கூட்டத்தை நாங்கள் புறக்கணிக்கிறோம். நீங்கள் வந்து நடத்தாதீங்க. பொதுமக்கள் எல்லாருக்கும் எல்லாமே தேவைமா. இங்கே 10 பேருக்கு மட்டும் செஞ்சுட்டு போகிறது ஊராட்சி கிடையாது. இங்கே இருக்கிற செய்யூர் ஊராட்சியில் இருக்கிற அனைத்து பொதுமக்களுக்கும் என்ன தேவையோ அவங்க வந்த பிறகு செய்யுங்க. அவங்க கேட்குற கேள்விக்கு பதில் சொல்ல வேண்டியது உங்கள் கடமை. ஒவ்வொரு கிராம சபை கூட்டத்திலையும் பொதுமக்களை வந்து கேள்வி கேட்கும் போது அது பதில் செய்ய வேண்டியது உங்கள் கடமை. பொதுமக்களே இங்கே வரலன்னும் போது எந்த அடிப்படையில் நீங்கள் கிராம சபை கூட்டத்தை நடத்துவீங்க? நடத்தாதீங்க. இந்த கிராம சபை கூட்டத்தை நாங்கள் புறக்கணிக்கிறோம்.
இருங்க வேணா, நமக்கு தான் தெரியுமே தலைவர் யாரு, வார்டு மெம்பர் யாரு, அவங்க என்ன பண்றாங்க, அவங்களுக்கு என்ன இது இருக்குன்னு தெரியுமே. அவங்களுக்கு நம்ம கேட்டுக்கிட்டு செயலாளர் நீங்க சொல்லுங்க, செய்யூர் ஊராட்சியில் எவ்வளவு மக்கள் தொகை இருக்காங்க? 9, அவ்வளவுதானா? இல்ல ஓட்டர் லிஸ்ட் கேட்கல. ஓட்டர் சரி, ஓகே, நீங்க உங்களை உங்க வழிக்க வர 9,000 பேர் சரிங்களா? கவர்மெண்ட் ஒரு ஜீவோ போட்டுச்சு பாத்தீங்களா? ஓ, ஒன்றும் வரலையா உங்களுக்கு? வெயிட் பண்ணிருக்கீங்களா? இப்போ நம்ம ஊரக வளர்ச்சித்துறை ஐஏஎஸ் அதிகாரி இருக்காருங்களா பொன்னையன், அவர் ஒரு லெட்டர் பார்த்தீங்களா? சுற்றி டிஸ்பிளே பண்ண சொன்னாங்க. என்ன நீங்க விளம்பரம் பண்ணீங்களா முதல்ல ஊர்ல? நான் 10 மணிக்கு வந்து கேட்டுட்டு இன்னைக்கு கிராம சபை கூட்டம் இருக்குமா இருக்காதான் கேட்டுட்டு லெட்டர் எழுதி எடுத்துட்டு வரேன். அந்த அளவுக்கு இருக்குது உங்க நிர்வாகம். தேராபுரத்து யாருமாவா? எங்களுக்கே தெரியல. தேராபுரத்து யாருமா சொல்லுமா? தேராபுரம் யாரு? எங்கம்மா ஆந்திரா யாருமே சொல்லியம்மா. நோட்டீஸ் கொடுத்தீங்களாமா? B block. Okay okay. மின்சாரத்துறை வந்திருக்குங்களா? மின்சாரத்துறை. இப்போ மின்சாரத்துறைக்கும் ஊராட்சிக்கும் என்ன பிரச்சனையே தெரியல. அடிக்கடி லைனை கட் பண்றாங்க. ஒரு வாட்டி மோட்டர் ரிப்பேர் அந்த லைன்ல ஏதாவது ஒரு ப்ராப்ளம்னா போய் பார்க்க மாட்டேன்றாங்க. அந்த சுடுகாடு தெரு ஒரு வாரம் லைன் இல்லாம இருந்தது. இவர் இருக்காரு பாருங்க, இவர் சண்டை போடுறாரு. ஒரு முன்னாள் எஸ்ஐ சங்கம் நாங்க.
பொதுமக்கள் சமூக நல சங்கம்
சரி, அதை விடுங்க. 9,000 பேருங்க, இருங்க. 9,000 பேர் சொன்னீங்கல்ல, 500 பேருக்கு 100 பேர் வரணும். இங்க 500 பேருக்கு 100 பேர் வரணும். 9,000 பேர் எத்தனை பேர் வரணும்? அதை கணக்கு பண்ணுங்க. மினிமம் 1000 பேர் இந்த கூட்டத்துக்கு வந்தா தான் கூட்டமே நடக்கும். என்ன கிராம நிர்வாகம் நடத்துறீங்க நீங்களா? கிராம நிர்வாகம் நடத்துறீங்க, ஊழல் நிர்வாகம் நடத்துறீங்க. எல்லாம் மகளிர், எல்லாம் நீங்க எல்லாம் செயல்படுவீங்க, சிறப்பா செயல்படுவீங்க. வீடை நீங்க தானே பாத்துக்கிறீங்க. அது மாதிரி ஊரை நல்லா பாத்துப்பீங்கன்னு பார்த்தா எதுவுமே நீங்க கண்டுக்க மாட்டேன்றீங்க. எத்தனை கிராம சபை கூட்டம், எத்தனை ஒரு கிராம சபை கூட்டமாவது ஒரு சுமூகமா நடந்திருக்குதா அந்த ஊர்ல? அதுக்கு யார் காரணம் நீங்க நினைக்கிறீங்க? நாங்க மக்கள் காரணம் நினைக்கிறீங்களா? சொல்லுங்க. மக்கள் காரணம் நினைக்கிறீங்களா? நாங்க சண்டை போடுறோம் நினைக்கிறீங்களா? சொல்லுங்க. நாங்க கரெக்டா கேட்கறோம் உங்களுக்கு கேள்வி. நான் அந்த அறிக்கை காட்டுவா, சுற்றறிக்கை காட்டுவா? முதல்ல டிஸ்பிளே போட சொன்னாங்க தெரியுமா? இந்த வரவு செலவு கணக்கு பேனர் போட்டு டிஸ்பிளே போட சொன்னாங்க, போட்டீங்களா? முதல்ல வரவு செலவு பண்ணீங்களா நீங்க முதல்ல?
எல்லாம் கணினி மயமா மாறிடுச்சு, எல்லாம் கணினி மயமா மாறிடுச்சு. அவன் வாட்ஸ்அப்ல அடுத்த செகண்ட்ல என்ன நடக்குதுன்னு சொல்லி சொல்றான். உங்களுக்கெல்லாம் மேலதிகாரி தமிழ்நாட்டுக்கு அவர் தான் ஹெட்டு, அவர் உங்களுக்கு சுற்றறிக்கை அனுப்புறாரு. அந்த சுற்றறிக்கை என்னன்னு நீங்க படிக்கல, மக்களுக்கு சரியாகவும் தெரியப்படுத்தல. அப்ப எதை மறைக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்க? நீங்க அதை படிக்க கூடாதுமா. அதை படிக்க, அந்த சுற்றறிக்கையில என்ன இருக்குதோ அதை நீங்க செயல்படுத்தணும். சுற்றறிக்கையில என்ன இருக்குதோ அதை நீங்க செயல்படுத்தணும். முதல்ல பேனர் நீங்க போட்டுக்கணும், எவ்வளவு செலவு பண்ணீங்கன்னு காட்டணும். எங்க ஊருடைய ஃபண்ட் எவ்வளவு எங்களுக்கு தெரியணும், எவ்வளவு இருப்பு எங்களுக்கு தெரியணும், எவ்வளவு பணம் வருது, அந்த பணம் எவ்வளவு நீங்க செலவு பண்ணீங்க எங்களுக்கு தெரியணும். ஒரு விஷயம் இல்லைங்க, ஒன்னே ஒன்று சொல்லிடுறேங்க. தேவராஜபுரத்துல வில்லிமேடு தேவராஜபுரங்க, நான் போட்டோ வந்துருக்கேன். கேட்டா பிரிண்ட் இருந்தா பிரிண்ட் போட்டு வந்து இப்போ எல்லாம் போஸ்ட் வச்சு ஒட்டுவேன் நான், எல்லாம் ஃபுல்லா ஒட்டிடுவேன். ஒரு ரோடு இருக்குது, அந்த ரோட்ல குப்பை இது பாருங்க, இங்க நீங்க அப்படியே திரும்பி பாருங்க, அந்த குப்பையை பாருங்க. இந்த மாதிரி குப்பையை கொட்டி வச்சுக்கிறாங்க, ரோடு ஃபுல்லா குப்பை. அதே இடத்துல வச்சு கொடுத்துருது. தண்ணி போறதுக்கு வாய்க்கா கிடையாது, தண்ணி போறதுக்கு வாய்க்கா கிடையாது. இப்ப மழை பெஞ்சுங்குது.
எப்படி இது யாருமே வர இப்ப இவ்வளவு தான் இது என்ன இங்க வேலை செய்யறவங்க தான், இந்த துறையில வேலை செய்யறவங்க தான் இந்த கூட்டம். இது பொதுமக்கள் யாரும் வரல. பொதுமக்கள் ஒரு அதுவும் இங்க வந்து அதிக ஜனத்தொகை உள்ள ஊர் இது, பெரிய ஊராட்சி. இதுல எங்க இந்த ஜனம் இவ்வளவுதாங்க? இந்த ஊர்ல இருக்கிற ஜனம் இதுதானா? வீடியோலாம் எங்க அதிகாரிங்க எங்க வேணாம், இது நடக்க வேணாம், நடக்க.
தலைவரம்மா, நாங்கள் வந்து கிராம சபை கூட்டத்தை வந்து இன்னைக்கு புறக்கணிக்கிறோம். வேற ஒரு டேட் சொல்லுங்க. பொதுமக்கள் எல்லாம் வந்துட்ட பிறகு பற்றாளர் வீடியோலாம் வரட்டும், இங்கே வரட்டும். முறையான எங்களுக்கு பதில் தெரிஞ்ச பிறகு கிராம சபை கூட்டம் நடத்திட்டோம். தேவையில்லாம அந்த வீடியோ லைவ் போட்டுனே தேவையில்லாம வந்து முடிச்ச மாதிரி கணக்கு காட்டினா லைவ் போட்டு கிட்டவா கிட்டவா தம்பி, கிட்டவாடா, கிட்டவா கிட்டவா. இங்கே வந்து கிராம சபை கூட்டம் நடக்கல. இது நடந்தா போல சைன் வாங்கினா அது வந்து முழுக்க முழுக்க ஊழல் தான். அது வந்து பொய்யான ஒரு சான்று. அதனால வந்து செய்யூர் ஊராட்சியில் கிராம சபை கூட்டத்தை வந்து நாங்கள் இது பண்றோம். அப்போ எல்லாரும் மேலேயும் வழக்கு முறையா வந்து எல்லாரும் மேலேயும் வழக்கு தொடரப்படும். லைவ் போடுறா தம்பி, லைவ் போடுறா. செய்யூர் ஊராட்சியில் கிராம சபை கூட்டம் நடக்கல, இன்னும் வந்து தொடங்கவே இல்லை. 11 மணிக்கு செய்யூர் ஊராட்சியில் கிராம சபை கூட்டம் தொடங்கணும்னு சொல்லிட்டு இன்னும் தொடங்கவே இல்லை, இன்னும் நடக்கல. வேற ஒரு நாள் பற்றாளரும் வரல. இன்ன வரைக்கும் இந்த டைம் வரைக்கும் இன்னும் பற்றாளர் வரல. பொதுவாக பொதுமக்கள் எல்லாம் வந்த பிறகு, பற்றாளர் வந்த பிறகு இந்த கிராம சபை கூட்டம் இன்னொரு நாள் நல்ல முறையில் நடத்துங்க. இன்னைக்கு தேவையில்லை, நாங்கள் புறக்கணிக்கிறோம்.